ஓகேங்களா? இன்னைக்கு தைப்பூசம்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. நூறு வருஷம் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் சேர்ந்து பாடணும். சோழவனத்தில் ஒரு ஜோக்கு காலம் முழுக்க சேர்ந்து வாழணும். ஒண்ணுக்குள்ள பக்கத்திலே உன்னை போல நிக்கையிலே கண்ணு. என்னாச்சு? மெசேஜ் காணுமே, என்னாச்சு? ஸ்டெக்காச்சு ஸ்டெக்காச்சு மெசேஜ் என்னாச்சு? சாப்பிட்டு உட்காந்தாலே தூக்கம் தான் வரும். இது எந்த கார்த்திக்? கார்த்திக் கார்த்திக் எந்த கார்த்திக் இது? சே, திவ்யா சேனலுக்கு போக வேண்டிய கார்த்திக் இங்க வந்துட்டீங்களா? கார்த்திக் ஒழுங்காக பேசவும் கார்த்திக். வேற கார்த்திக்லாம் அப்படி பேச மாட்டாங்க. இந்த ஒரு கார்த்திக் ஏன் அப்படி பேசுறீங்க? ஓகே, தவறாக பேசுறவர்கள் ஹைடு செய்யப்படும், ஹைடு செய்யப்படும். கார்த்திக் நல்லா மெசேஜ் போடுங்க. ஃபேமிலியில எல்லாம் எப்படி இருக்காங்க சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஜிபே இருந்துச்சுன்னா சூப்பர் சாட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. நல்ல அந்த நல்ல காரியம்லாம் பண்ணுங்க. ஓகேவா? எப்படி இருக்கீங்க கார்த்திக்? என்னம்மா சாப்பிட்டீங்க? சும்மா க பண்ணுக்கு பேசிட்டு இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை எங்கு பார்த்தேன். பல நாள் ஆனா இருக்காங்க, மனுஷனும் இருக்காங்க தான். பல நாள் இருந்தேன் அந்த நிம்மதி அத்தனை பேரும் உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லை. வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி. ஏ வானத்தை பார்த்தேன், வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனையும் கலையே. மூளையை காமிக்கணுமா? இதான் மூளை, இது கதவு மூளை. ஆ இங்க இருக்கிறது பீரோ மூளை. ஓகே, வேற எங்க? இதுக்கு மேல நான் மொபைலை தூக்கிட்டு அலைய முடியாதுப்பா. காமிச்சாச்சு பாத்தியா? மலையை காமியவா? நான் இருக்கிற தஞ்சாவூர்டா, மழையெல்லாம் இங்க கிடையாதுடா. சீசனா இருந்தா கூட மழை பெய்ய வைக்கலாம், அதுவும் கிடையாது. என்ன செய்ய, மழை சீசன் போயிருச்சு. காமி காமிங்கிற, சரி போய் பார்த்துட்டு வா. உன்னை தூக்கி உள்ள போறேன், பார்த்துட்டு வரியா? இரு, உள்ள தூக்கி போறேன், பார்த்துட்டு வா.